முன்பாக உண்மையில் இந்த மண்ணில் இந்த மக்களிடையே அரசு எங்கே உருவானது? உழவர்களிடமிருந்து உருவானதா? அப்படி உழவர்களிடமிருந்து இந்த அரசு உருவானது என்றால் எப்படி குடும்பம் உருவானது? வேட்டை சமூகம் என்பவன் யார்? மேய்ச்சல் சமூகம் என்பவன் யார்? உழவு சமூகம் என்பவன் யார்? மீனவ சமூகம் என்பவன் யார் என்ற விவாதம் நடைபெற்ற பொழுது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு முடிவுகள் ஒன்று துவங்கப்பட்டது. அதுதான் 2008 மள்ளர் ஆய்வு கோவை என்ற ஒரு ஆய்வு முடிவுகள் அங்கு துவங்கப்பட்டது. 116 பேராசிரியர்கள் சேர்ந்து ஒரு பெரும் ஆய்வுகள் அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு முடிவுகள் தொடங்கப்பட்டது. அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெரிய ஆய்வு. எல்லா சமூகமும் சேர்ந்த அந்த மள்ளர் ஆய்வு கோவை என்ற ஆய்வு முடிவுகள் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. என் அன்பு மக்களே, பள்ளர்தான் மள்ளர், அந்த மள்ளனே குடும்பன், அவனே காலாடி, அவனே கடையன், அவன்தான் வாதிரியான். பள்ளனும் பள்ளியும் என்ற சாதி ஒன்று. அவர்கள் மருதநல மக்கள். அந்த உற்பத்தி சமூகத்தின் மத்தியிலே நாடு நகரங்கள் உருவானது, ஆட்சி உருவானது, அரசு உருவானது, கொடி கொற்றம் உருவானது, நடைநவள் புறவியம் களிறும் தேரும் அரசும் கொடையும் கொற்றையும் உருவானது அந்த மருத நிலமே என்ற மள்ளர் ஆய்வு கோவையினுடைய அறிக்கை அந்த நூல் 5 பாகங்களாக வெளியிடப்பட்டது. அதற்கு தூணாகவும் துரும்பாகவும் இருந்து அந்த மள்ளர் ஆய்வு கோவை என்ற அந்த ஆய்வு நூலை முழுமையாக வெளியிட்டதனுடைய பெருமகன் ஐயா ஞானசேகரனை தவிர்த்து எவருக்கும் அது பொருந்தாது. அவருடைய உழைப்பு, அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு முடிகள் 2008ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த மள்ளர் ஆய்வு கோவை என்ற நூல் அந்த பல்கலைக்கழகத்தில் அதை இணைக்க வேண்டும், அது பாடப்புத்தகத்தில் இணைக்க வேண்டும் என்று வரும்பொழுது அது எப்படி ஒரு சாதியை மட்டும் ஆய்வு செய்யலாம் என்ற ஒரு முழக்கத்தோடு திட்டமிட்டு மருதநல மக்களுடைய வாழ்வியல் அந்த மள்ளர் ஆய்வுக்கோவை என்ற நூல் அந்த கல்லூரியில் பாடப்புத்தகத்தில் இணைக்கக்கூடாது என்ற ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு அந்த நூல்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டது. இதுதான் வரலாற்று உண்மை. அந்த பாட புத்தகத்தில் அந்த நூல்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒருபொழுதும் அந்த வரலாற்றை எவராலும் புறந்தள்ளியோ மறுத்தோ இந்த நொடிப்பொழுது வரை எவரும் எழுதவில்லை. இதுதான் வரலாற்று உண்மை. அந்த பெருமகன் மறைந்து இதோடு 2 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அவர் எழுதிய நூல்கள், அவர் எழுதிய வரலாறு அடுத்த தலைமுறைக்கு சென்றடைந்த அந்த நூல்களுடைய மதிப்பு மிக்கது, வரலாற்று சிறப்பு மிக்க பெரிய அந்த நூல்கள்லாம் இன்னும் அடுத்த தலைமுறைக்கு நாம் நகர்த்தி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, பட்டியல்வெளியேற்றம் இந்த சமூகத்தினுடைய முழக்கம். அது தேவையா இந்த சமூகத்திற்கு? அது அடுத்த தலைமுறைக்கு அது சரி வருமா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது இந்த இடத்தில். ஆனால் என் அன்புக்குரிய உறவுகளே, தொடர்ந்து ஏதோ 10 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சியினுடைய அதிகாரத்தில் இருந்தபோது அண்ணன் மு.க. வையவன் அவர்கள் உரைத்தது போல 1936க்கு பிறகு அந்த டிப்ரெஸ்டு கிளாஸாக இருந்தபோது பிராமணர் அல்லாத சாதிகள்லாம் உடைத்து தாழ்த்தப்பட்ட சாதியாகவும் பட்டியல் சாதியாகவும் கொண்டு வரப்பட்டான் என்பது வரலாற்று பூர்வமான உண்மை அல்ல. இது 800 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு நடைபெற்று வரும் ஒரு போர் என்பதை என் அன்பிற்குரிய ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். 800 ஆண்டு காலத்திற்கு மேலாக சுமார் நீண்ட நெடிய வரலாற்று பெருமை என்பது உலகம் முழுவதும் பாண்டியர்களுடைய ஆட்சி கோலேச்சி நின்று அதிகாரம் செய்தது ஒரு காலம். ஐயா பாவாணர் சொல்லுகிறார், பாண்டியர் என்ற சொல்லாடல் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு சொல்லாடல் என்று சொல்லுகிறது. சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு முடிவுகள் பள்ளன் என்ற பெயர் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு சொல்லாடல் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த உற்பத்தி சமூகமான இந்த பள்ளர்கள் அந்த நதிக்கரை நாகரிகத்தை தோற்றுவித்த இந்த கூட்டம், மூவேந்தர் ஆட்சியை கட்டி எழுப்பிய இதே கூட்டம் தான் காலப்போக்கில் தன்னின பகையால் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. வரலாற்று உண்மை. அப்ப தன்னின பகையால் அவன் வீழ்த்தப்பட்டிருக்கிறான் என்றால் இந்த இடத்தில் நீயும் நானும் பேசிய தமிழ் பேசிய தமிழை தாய்மொழியாக கொண்ட கூட்டம் அந்த தெலுங்கனுக்கு துணை நின்றதால் நாம் வீழ்த்தப்பட்டோம். இதுதான் வரலாற்று உண்மை. இதுதான் வரலாற்று. அப்ப கடந்து வந்த பாதையில் ஏன் வருது? செஞ்சி படையெடுப்போடு, தஞ்சை படையெடுப்போடு, மதுரை படையெடுப்புக்கு பிறகு கயத்தார் போரோடு பாண்டியர்களுடைய வீழ்ச்சி இங்கு போற்றப்பட்டாலும் அவர்களுடைய வீழ்ச்சிகள் வரலாறாக ஆக்கப்பட்டாலும், ஆனால் இங்கே வீழ்ந்தது தமிழர்கள், தமிழர்கள், தமிழர்கள் என்று பொதுமைப்படுத்துவது அந்த தமிழன் யார் என்ற கேள்வியை எடுத்தால் அந்த தமிழன் அவன்தான் இங்கு பள்ளனாகவும் குடும்பனாகவும் காலாடியாகவும் கடையனாகவும் அறியப்பட்ட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம்தான் அந்த பாண்டியர் குடிகள் என்பது வரலாற்றில் மறுக்க முடியாத உண்மை. இந்த உண்மையை பல்கலைக்கழகத்தின் மூலமாக அதை வெளியிட்டவர் மள்ளர் ஆய்வுக்கோவை என்ற நூலில் எங்கள் ஐயா என் மதிப்பிற்குரிய அண்ணன் ஞானசேகரன் அவர்கள். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
பாளையப்பட்டுகளுடைய ஆட்சி வருகிறது. பாளையப்பட்டுகள் வந்து இராணுவம் வச்சுக்கலாம், தனித்தனி அதிகாரம், அவனுக்கு தனியாக வந்து வரி வசூல் பண்ணி கொடுக்கணும், அது ஒரு கூட்டம். அதற்கு பிறகு அப்படியே வர்ற வெள்ளைக்காரன் வாரியான், நீ இராணுவங்களும் வச்சுக்க கூடாது, நான் சொல்றதை கேளு, இந்த நிலப்பரப்பு வச்சுக்க வச்சுக்கோ, 3ல 1 பங்கு எனக்கு வந்து வரி கட்டணும், உன்னோட வேலை, புரியுதா?
டவுன்லோட் கொடுக்கலாமா?
ஆனால் நீ இராணுவம் வச்சுக்கிற கூடாது, ஏன்டா இருக்கும் அதை விட்டா மிராசாரும் ஜமீன்தார்.
லைவ் ஒரு டவுன்லோட் பண்ணலாமா? சப்ளை கொடுக்கல, சப்ளை கொடுக்கல, டவுன்லோட் பண்ணலாமா?
இவன் வந்து பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டு அவர்களுடைய நிலங்கள் எல்லாம் துண்டாடப்பட்டு 72 பாளையங்களாக ஆக்கப்பட்ட பிறகு வெள்ளக்காரனுக்கு வரி கொடுக்கும் பொழுது ஏற்பட்ட பிரச்சனை தான் இன்று சுதந்திரமாக சொல்லப்படுகிறது. அதுதான் சுதந்திரமாக பேசப்படுகிறது. இதுதான் உண்மை. திருடனுக்கும் திருடனுக்கும் சண்டை சுதந்திரம் என்பது. வரலாற்று பூர்வமாக நாம் பேச வேண்டும் என்றால் திருடனுக்கும் திருடனுக்கும் சண்டை. அப்ப அதற்கு முன்பாக இந்த மண்ணிலே மூவேந்தர்களுடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. பிறகு எங்க அண்ணன் தமிழ்மாறன் சொன்னது போல சுதந்திர வேட்கை என்ற பெயரில் வெறும் 15 விழுக்காடு மக்கள் போராடியதனுடைய விளைவு வெள்ளக்காரன் விரட்டப்பட்டு சுதந்திரம் என்ற சொல்லாடல் சொல்லப்படுகிறது. நீதி கட்சிகள், திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் தொடர்ந்து வருகிறது. என் அன்பான மக்களே, மூவேந்தர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்த மண்ணில் இந்த நொடி பொழுது வரை தமிழன் நிலத்தில் தமிழன் ஆள முடியாமல் ஊசலாடியதற்கு காரணம் இந்த மண்ணில் பூர்வகுடியான பாண்டியர்களுடைய வீழ்ச்சி தானே என்று கூறிய உறவுகளே. சுப்ராயன், பனங்கல் ராசன் சுப்ராயன், முனுசாமி நாயுடு, ராமகிருஷ்ணன் ரங்காராவ், கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, ராஜகோபாலாச்சாரி, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, குமாரசாமி ராஜா, அண்ணாதுரை, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்படி தொடர்ந்து தெலுங்கர்களுடைய ஆட்சி திராவிடம் என்ற பெயரில் இன்று வரை கட்டமைக்கப்பட்டதற்கான காரணம் பூர்வகுடி பாண்டியர்கள் எழுந்து விடக்கூடாது என்பதற்காக திராவிடம் என்ற சொல்லாடலை கொண்டு வந்து இந்த மண்ணில் தெலுங்கர்கள் சுகமாக வாழ்வதற்கு அவர்கள் கொண்டு வந்த ஆயுதம் தான் இந்த திராவிடம் என்பதை அன்புக்குரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என் அன்பு மக்களே, சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அதே ஆளுமைகள் நாங்களும் அதிகாரத்திற்கு வருவோம், பூர்வகுடி தமிழர்களுக்கான விடுதலை வென்றெடுப்போம் என்று இந்த மண்ணில் போராடிய பொழுது பூர்வகுடி பாண்டியர்களான மல்லர்கள் இந்த மண்ணில் எவன் ஒருவன் தலைமை தாங்கி வருகிறானோ அந்த தலைவர்கள் எல்லாம் இந்த நொடி பொழுது வரை வெட்டி வீழ்த்தப்படுகிறது. அரச பயங்கரவாதத்தால் பலியாவது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய அடையாளம். அதற்கு காரணமாக 1957 நெஞ்சுறுதி கொண்டு நெருப்பு நதியை நீதி இந்த மண்ணில் மல்லர்களுடைய விடுதலையை தமிழர் விடுதலை என்று போராடிய ஐயா இமானுவேல் சேகரன் 1957 வெட்டி படுகொலை செய்யப்பட்டது என்பது நண்பருக்குரிய உறவுகளே, பாண்டியர்களுடைய எழுச்சி மீண்டும் இந்த மண்ணில் தலை தூக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவர் வெட்டி வீழ்த்தப்பட்டார். இது என்னுடைய நிலம், இது என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலாச்சாரம், என் நிலத்தில் உழைக்கும் எனக்கு கால்குடி நெல் உயர்வுக்காக போராடிய தஞ்சை தரணி தமிழகத்தின் நெற்களஞ்சியத்தில் ஒரே குடிசை வச்சு 47 பேர் வந்து எரித்து படுகொலை செய்யப்பட்டது அந்த தெலுங்கர்களுடைய ஆட்சி. அப்ப எங்கோதெல்லாம் எப்போதெல்லாம் புரட்சி வெடிக்கிறதோ, எப்போதெல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இந்த மக்கள் பயணிக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கிறோம், அந்த தலைவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டது என்பது வரலாற்று பூர்வமான உண்மை. 1979ஆம் ஆண்டு உஞ்சனை கலவரம், நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பிற்குரிய ஐயா ஏஜி முருகையன் அவர்கள் கம்யூனிஸ்டிய சித்தாந்தத்தில் இந்த மக்கள் பயணித்து விடக் கூடாது என்பதற்காக நடு ரோட்டில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சமூகத்தில் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்றால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர்த்து எந்த உறுப்பினருக்கும் இது போன்ற கொடுமைகள் நடந்ததில்லை. நடு ரோட்டில் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் வெட்டி சாகப்படுகிறார், கொல்லப்படுகிறார் என்றால் அந்த சாதியத்தினுடைய வெறி, அந்த உச்சம், அவனுடைய கொடூரம், அவனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறோம் என்பதை நண்புக்குரிய ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். 80, 81 ராமநாதபுரம் கலவரம், 87 கண்டமனூரில் வந்து காவல் நிலையத்தில் வந்து அடித்து படுகொலை.